நகரங்களில் மாத்திரம் வரையறுக்கப்பட்ட அபிவிருத்தியை கிராமங்களுக்கும் மக்கள் shakthi 100 நாள் திட்டம் கொண்டு செல்கின்றது. அதன் மற்றொரு திட்டம் இன்று மக்களிடம் கையளிக்கப்பட்டது. இது தொடர்பான விவரங்களை தொடரும் news First செய்திகளில் எதிர்பாருங்கள்.
மர்ஹூம் MHM Ashraf 1948ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் திகதி சம்மாந்துறையில் முகமது மீரா லெப்பை உசைன் மற்றும் மதீனா உம்மா தம்பதியினரின் சிரேஷ்ட புதல்வராக பிறந்தார். மர்ஹூம் MHM Ashraf சட்டக்கல்லூரியில் பயிலும் காலத்திலேயே இலங்கை அரசியலில் தீவிர ஆர்வம் காட்டியதுடன் தமிழர் விடுதலை கூட்டணியுடனும் நெருக்கமான உறவினை கொண்டிருந்தார். தந்தை செல்வநாயகத்தை தனது அரசியல் குருவாக வகுத்து செயற்பட்ட அஷ்ரப் தமிழர் விடுதலை கூட்டணியின் நடவடிக்கைகளில் தீவிர பங்கு கொண்டிருந்ததுடன் முஸ்லிம் சமூகத்தை பற்றியும் சிந்திக்கத் தொடங்கினார். 1981ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி கிழக்கு மாகாணத்தின் காத்தான்குடியில் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் என்ற அரசியல் கட்சியை அஷ்ரப் ஸ்தாபித்தார். sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் ஸ்தாபக தலைவரான மர்ஹூம் MHM Ashraf வடக்கு கிழக்கிலுள்ள முஸ்லிம்களை ஓர் அணியில் இணைப்பதற்கு பெரும் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். 1994ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுடன் அஷ்ரப் செய்து கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் வடக்கு கிழக்கில் மட்டும் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த தனது செயற்பாடுகளை தேசிய ரீதியாக முஸ்லிம் காங்கிரஸ் சிந்தித்து முன்னெடுக்க தொடங்கியது. 1994இல் ஆட்சி பீடமேறிய பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசாங்கத்தில் துறைமுகங்கள் அமைச்சராக அஷ்ரப் நியமிக்கப்பட்டதுடன் அவரது காலத்தில் ஒலுவில் துறைமுகம், தென்கிழக்கு பல்கலைக்கழகம், கல்முனை மீன்பிடி துறைமுகம், காலி துறைமுக அபிவிருத்தி, எலிசபெத் இறங்குதுறை அபிவிருத்தி போன்ற திட்டங்கள் இன்னும் பேசப்படுகின்றன. 2000ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் திகதி கொழும்பிலிருந்து கிழக்கு நோக்கி அஷ்ரப் பயணித்த இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் அரநாயக்க பகுதியில் வெடித்து சிதறியதில் அஷ்ரப் உட்பட அவருடன் பயணித்த 14 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். சர்ச்சைக்குரிய அஷ்ரப்பின் மரணம் தொடர்பிலான முடிச்சுகள் இதுவரை அவிழ்க்கப்படவில்லை. விசாரணைகள் நீள்கின்றன.